Hi everyone, welcome to my channel PAVITHRA VLOGS ON WHEELCHAIR. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய ப்ரீவியஸ் vlogல வீல் சேர்லேருந்து எப்படி அடாப்டிவ் லஞ்ச் குக் பண்ணுறது அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் சாதம் எப்படி வடிக்கிறது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ மட்டும் செப்பரேட்டாக இப்போ நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற அரிசி பார்த்திங்கன்னா இங்கே இண்டியானா 99 அப்படின்னு கிடைக்கிற rice தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறேன். ஸோ 250 கிராம் இந்த அரிசி எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு 15 to 20 minutes ஊற வச்சுருக்கேன். சாதம் வடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ரெண்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கைப்பிடி இருக்கிற, அதாவது ஹேண்டில் இருக்கிற பாத்திரமாக யூஸ் பண்ணுங்கள். அண்ட் நம்பர் 2 ஹெவி பாட்டம் இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி குக்கர்லேயும் வடிக்கலாம். நான் வந்து சாப்பாடு நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூப்பிட்றேன் லஞ்சுக்குன்னா குக்கர்லேயே வடித்து எடுப்பேன். அதை நான் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பாடு வைக்கும்போது இந்த மாதிரி பாத்திரம் நமக்கு போதும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 15 minutes or 10 minutes high flame, gas ஸ்டவ்னா high flame, என்ன மாதிரி கரண்ட் ஸ்டவ்னா அதில் பாயிண்ட் ஹை 0.10 என்னதில் இருக்குது அது வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 5 or 6 பாயிண்டில் வந்து திருப்பி ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன். ஸோ மொத்தமாக எனக்கு வந்து 17லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே சூப்பரான சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ஸோ வடிக்கிற ப்ரொசீஜர் வந்து நமக்கு தட்டு போட்டு மூடணும், டைட்டாக பிடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பானையில் ஓப்பன் வெசல்லலாம் பண்ணும்போது நமக்கு இருக்கிற ரிஸ்க்கே வந்து நம்ம கையை சுட்டுப்போம் அப்படிங்கிறதான் நான் நிறைய தடவை சுட்டுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஹேண்டில் பாத்திரம் யூஸ் பண்ணிங்க, இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணிக்கோங்க. சைடில் ஹோல்ஸ் அண்ட் பாட்டம்லேயும் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்தோம் அப்படின்னா தண்ணி சீக்கிரமாக வடிகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஜில் வாட்டரில் அதை ரன்னிங் டேப்பில் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் அப்படி நம்ம ரின்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டில்ட் பண்ணி வைக்கணும். ஸோ that நம்ம கஞ்சி வந்து ஃபுல்லாக வந்து வடிகிறதுக்கு எப்படியும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம சாய்ச்சி வச்சோம் அப்படின்னா சைடில் இருக்கிற ஹோல்ஸ் வழியாக எல்லா கஞ்சியும் உங்களுக்கு வந்து நல்லா வடிஞ்சு பொல பொலன்னு ஒயிட்டாக வந்து நமக்கு சாப்பாடு கிடைக்கும். ஸோ இப்போல்லாம் மெயினாக வந்து நம்ம பழைய காலத்துலலாம் வந்து சாப்பாடு வடித்து தான் சாப்பிட்ருந்துருக்காங்க. ஹெல்த்துக்காகவும் உடம்பு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது, சுகர் எல்லா ரீசனுக்காகவும் இப்போ வந்து பழைய மாதிரி சாதம் வடித்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் நம்மள மாதிரி வீல் சேர்லேருந்து குக் பண்ணுறீங்க, இல்லை ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ரொம்ப வாக் பண்ண முடியாதவங்களுக்கெலாம் இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பாடு வடிக்கிறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.